வணக்கம் நண்பா, இந்த ஒரு வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. முதல்ல நம்ம தளபதியோட படம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் மோளம், மாலை, அதே மாதிரி பால் அபிஷேகம் எல்லாமே பண்ணுவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியை எங்கேயாவது பார்த்தாங்கன்னாவே போதும், ஸோ ட்ரம் செட்டு, கேரளா மோளம், இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி goat படம் ஷூட்டிங்காக கேரளாவுக்கு போயிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா நாலாவது டே, அதாவது ஃபோர்த் டேவில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி போயிருக்கப்ப கேரளா மோளம் வச்சு நம்ம தளபதியை வரவேற்றிருக்காங்க. ஸோ கேரளா ரசிகர்கள் எல்லாருமே ஸோ மிகப்பெரிய அளவில் கேரளாவில் தான் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம தளபதியை பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் ஒன்று கிளம்பியிருக்கு. ஸோ அதுக்குண்டான ஏற்பாடுகளும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டேஜில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காம இப்போ வீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான தளபதி பார்த்தீங்கன்னா புதிய புதிய அப்டேட்டை தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.